அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ அனுமான் போற்றி. வெற்றிகளை தரும் அனுமான் போற்றி. ஓம் ராமருயிர் காத்தவனே போற்றி. ஓம் ராமனை அணைத்தவனே போற்றி. ஓம் ராமஜெயம் அறிவித்தவனே போற்றி. ஓம் ராமாயண நாயகனே போற்றி. ஓம் ராமாயண பிரியனே போற்றி. ஓம் ராகவன் கண்மணியே போற்றி. ஓம் ருத்ர வடிவே வடிவானவனே போற்றி. ஓம் லட்சிய புருஷனே போற்றி. ஓம் லக்ஷ்மணனை காத்தவனே போற்றி. ஓம் லங்கா தகனனே போற்றி. ஓம் லங்காவை வென்றவனே போற்றி. ஓம் வஜ்ரதேகனே போற்றி. ஓம் வாயு குமாரனே போற்றி. ஓம் வடமாலை பிரியனே போற்றி. ஓம் வணங்குவோரின் வாழ்வே போற்றி. ஓம் விஷ்ணு ரூபனே போற்றி. ஓம் விளையாடும் வாரணனே போற்றி. ஓம் விஸ்வரூபனே போற்றி. ஓம் விசயராஜருக்கு அருளியவனே போற்றி. ஓம் வித்தையருள்பவனே போற்றி. ஓம் வைராகிய மூர்த்தியே போற்றி. ஓம் வைகுண்டம் விரும்பாதவனே போற்றி. ஓம் வெண்ணெய் உகந்தவனே போற்றி. ஓம் வெற்றி மாலை ஏற்பவனே போற்றி. போற்றி போற்றி போற்றி. ஸ்ரீ அனுமன் பாதங்கள் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி.